கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்துக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள மீனவ சம்மேளன காரியாலயத்தில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன், மீனவ சம்மேளன தலைவர் ஆ மரியதாஸ், செயலாளர் சகாயராயா சம்பந்தன், பொருளாளர் சிவஞானராசா உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
போடுங்க ரெண்டு பேருமா. தலைவர் பிடிச்சு போடன் சந்தோஷமா.
ஆ
மயிலட்டி மக்கள் சார்பாக
நன்றி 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 நன்றி
அட, நான் என்ன மூஞ்சியா
நன்றி.
ஆ சொல்லுங்க. ஓ ஓகே ஓகே ஓகே, நான் ஆர்மி வரேன்.
ரெண்டு பேரும் சத்தம் கேட்க காணும்.
நீங்கள் எங்களை உங்களுக்கு எங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது தங்களை ஒரு மகஜர் எழுதி அனுப்பியிருந்தோம் தங்களை சந்திப்பதற்கு. எங்கள் மகஜரின் அந்த கடிதத்தை வாசித்து எனக்கு ஒத்துழைப்பு தந்ததற்காக தங்களுக்கு இரண்டாவதாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, விரும்பியுள்ளோம். அதை தாங்கள் மனம் வந்து அங்கே அந்த தங்கள் எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு, அதாவது இந்த யாழ் மாவட்டம் பூரா இதை செய்து தரும்படி தங்களிடம் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கின்றோம். கோரிக்கை கடிதம்
கொடுத்துருக்கு வாசி.
கடத்தொழில் நீதியல்.
வேறு யாருமல்ல, மீனவர்களை கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அத்தோடு சேர்ந்து மேலும் பல்வேறு பிரச்சனைகள் தோற்றம் பெற்றிருக்கின்றது. அப்போ இந்த தோற்றம் பெற்றிருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு வழியில் தீர்வினை தேடிக்கொள்ள வேண்டும். இன்னும் சில நாட்களில் மழை அதிகமாக பெய்யக்கூடும் என்று வானிலை அறிக்கைகள் எதிர்வு கூறப்படுகின்றது. அப்போ அவ்வாறான நிலைமைகள் ஏற்படுகின்ற பொழுது உண்மையிலேயே அந்த பிரச்சனையிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கு மீட்டுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவும், அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கும் அதற்காக உரிய அதிகாரிகளை கண்டு சந்தித்து அவர்களுக்கு அறிவுறுத்தல் விடுப்பதற்குமே விசேடமாக நான் இன்று வருகை தந்தேன். அந்த வகையில் நாங்கள் இப்பொழுது பலரை சந்தித்திருக்கின்றோம், பல பிரதேசங்களுக்கு சென்றோம்.
இன்றைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சில கிராமங்கள் இன்னமும் வெள்ளம் நிரம்பி வழிகின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இந்த பிரச்சனையை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது காலாகாலத்துக்கு வருகின்ற பிரச்சனையாகவே இருக்கின்றது. மழை வருகின்ற பொழுது நாங்கள் அனைவருமே ஒன்று பாடசாலையை நோக்கி அல்லது வேறு ஏதாவது ஒரு திசையை நோக்கி ஓடுகின்ற மாத கணக்கில் அங்கு தங்கி வாழுகின்ற ஒரு நிரந்தரமற்ற ஒரு ஸ்திரமற்ற என்ன ஆடு மாடுகளை போன்று ஒரு நிலைக்கு ஒரு சில பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலைமை தொடரக்கூடாது. இனி ஏன்னு கேட்டால் அவர்கள் வேறு யாருமில்லை, நமது மக்கள். அவர் நமது மக்களுடைய வாழ்க்கை இப்படியாக இருந்தால் இன்றைக்கு மற்றவர்களை பற்றி நாங்கள் என்ன கதைப்பது? அப்போ அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுடைய வாழ்க்கையை மக்களுடைய வாழ்க்கையாக மாற்றி அமைக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் இப்போ எதிர்பார்க்கின்றோம் எதிர்வரும் காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பதற்கு. அப்போ அந்த நடவடிக்கைகளுக்கு எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவை இருக்கின்றது. உங்களுடைய கடல் தொழிலாளர் அமைப்புகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி அவர்களுடைய ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொண்டு நிச்சயமாக எங்களுடைய பிரதேசத்தை கட்டியெழுப்புகின்ற வேலையை முன்னெடுக்க வேண்டியிருக்கின்றது. அதே போன்று இந்திய இந்திய இழுவு படை சம்பந்தமான பிரச்சனை உண்மையிலே ஒரு பூதகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. நேற்று கூட எனக்கு பேசாலை வலைப்பாட் போன்ற பிரதேசங்கள் இருந்து மீனவர்கள் இரவு என்னோடு கதைத்து, ஐயா இப்பொழுது வந்து பாருங்கள், இருநூறுக்கு அதிகமான டோலர் யந்திரங்கள் வந்து எங்களுடைய கடலையே நாசமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கரையில் இருக்கின்ற கரை அதிர்கின்றது அவர்களுடைய செயற்பாடு என்று. அப்போ உடனடியாக நானும் அதாவது கடற்படைக்கு உடனடியாக அறிவித்து அதற்கான நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இவ்வாறான ஒரு பாரதூரமான பிரச்சனை இருக்கின்றது. அப்போ உண்மையிலே இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும், தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் இல்லை எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, இலங்கை கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமான கடல் பரப்பு, அது இந்தியாவுக்கு சொந்தமானதல்ல. ஏன்னா இந்தியா எங்களோடு ஒரு தாய் மக்களாக இருக்கலாம், ஒரு தொப்புள் கொடி உறவாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் உரிமை கிடையாது. எங்களுடைய வளங்களை சூறையாடுவதற்கு இடமளிக்க வென்றால் முடியாது. அவர்கள் எங்களுடைய வளங்களை மாத்திரமல்ல சூறையாடுவது, நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொந்தமாக இருக்க வேண்டிய வளங்கள் எல்லாவற்றையும் நாசமாக்குகின்ற வேலைகளை செய்கின்றார்கள். எனக்கு தெரியும், அண்மையில் வல்வெட்டித்துறையில் ஒரு மீனவர் வந்து அதிகாலையில் எங்களிடம் சொல்லுகின்றார், இது ஐயா எனது வலைகளெல்லாம் மறுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கின்றது, நாங்கள் எப்படி வாழ்வது, நாங்கள் இப்படி வாழ்வதா சாவதா என்ற பிரச்சனை எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் ஒன்று இந்த இழுவை படகுகளை நிறுத்துங்கள் அல்லது எங்களுக்கெல்லாம் வசத்தை கொடுத்து எங்களை கொண்டு விடுங்கள் என்கின்ற நிலைக்கு விரக்தி அடைந்திருக்கின்றார்கள். அப்படியானால் இன்று இந்த இந்திய படகுகள், இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு, வந்து உண்மையிலேயே எங்களுடைய மக்களுடைய விதிகளோடு விளையாடுகின்றார்கள், மக்களோடு உயிரோடு விளையாடுகின்றார்கள். அதனால் நாங்கள் மிக மிக தயவாக கேட்டுக்கொள்கின்றோம் இந்திய மீனவர்களுக்கு, அதே போன்று இந்திய மீன மீன்பிடித்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நாங்கள் மிக மிக தயவாக முதலில் சொல்லுகின்றோம், இந்த விளையாட்டை நிறுத்துங்கள் என்று மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்று, ஏனென்றால் நீங்கள் விளையாடுவது வேறு யாரும் இல்லை, இங்குள்ள மக்களுடைய வாழ்க்கையோடு. அப்போ அவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு நாசமாக்கப்பட்டு வருகின்றது. அதனால் இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் இப்போது நமது மீன்பிடி அமைச்சின் மூலமாக அதிகாரிகள், உரிய அதிகாரிகள் அது சம்பந்தமான பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சுமூகமாகவே போய்கொண்டிருக்கின்றது. அதனால் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இது சம்பந்தமாக கூடிய சீக்கிரம் இவைகள் தடுத்து நிறுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதற்கு நாங்கள் நினைக்கின்றோம் நிச்சயமாக மீனவர்களுடைய ஒத்துழைப்பு அத் அத்தியாவசியமான ஒன்று. அதே போன்று அந்த மீனவர்களோடு இன்னும் ஒன்றை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த மீன்பிடி துறையை பயன்படுத்துகின்றவர்கள் இன்றைக்கு போதைப் பொருள் கடத்துகின்ற, கேரள கஞ்சா கடத்துகின்ற அல்லது வேறு வித பொருட்களை கொண்டு வருகின்ற இவ்வாறான சம்பவங்களும் கூட இடம்பெறுகின்றது. இதெல்லாமே சட்டவிரோதமான செயற்பாடுகள். அனைத்து விதமான சட்டவிரோதமான செயற்பாடுகளை நிறுத்தி நாங்கள் அமைதியானவர்களாக நல்ல முறையில் வாழ்வதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்துவோம் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் மக்களுக்கு தருகின்றோம். ஏனென்றால் அந்த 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 உறுதிமொழி அளிக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் எங்களுக்கும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும் முன்னறிந்த அரசியல்வாதிகளுக்கும் எந்த விதமான வித்தியாசம் கிடையாது. நாங்கள் நிச்சயமாக இங்கே இருக்கின்ற கடற்தொழிலாளர்கிட்ட அன்பாக அழைப்பு விடுக்கின்றோம். இதுவரைக்கும் நீ உங்களை பிரித்திருக்கலாம், துண்டாடி இருக்கலாம், உங்களை சங்க ரீதியாக பிரித்து அல்லது அந்த பிரித்தாளுகின்ற அல்லது அரசியல் லாபத்திற்காக வேண்டி ஒரு கேவலமான ஒரு கேடுகட்ட வேலைகளை செய்திருக்கலாம். நாங்கள் அப்படி செய்ய போவது இல்லை. நாங்கள் நிச்சயமாக இந்த இந்த துறையை அரசியலுக்காக பயன்படுத்த போவதில்லை. அதே போன்று மக்களை எக்காரணம் கொண்டு பிரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க போவதும் இல்லை. அதே போன்று மக்களை பழிவாங்க போவதும் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த மீன்பிடி துறையிலே மீனவர் சங்கங்களிலேயும் மீனவ சமாசங்களில் இருக்கின்ற உறுப்பினர்கள் யார், எவர், என்ன, எப்படி எப்படி அவர்கள் செயற்பட்டார்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் கூட நாங்கள் சொல்லுகின்றோம், இப்போது இந்த நாட்டை ஆளுவது ஆளுகின்ற ஜனாதிபதி தோழர் அனுர.
அதே போன்று ஆளுகின்ற அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் பெரும்பான்மை பலத்தை கொண்டது. முன் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரை கொண்ட பிரம்மாண்டமான அரசாங்கம், யாராலும் அசைக்க முடியாது. அதனால் எதிர்வரும் காலங்களிலே வேறு யாருக்கும் இந்த நாட்டில் இனி விளையாட முடியாது. கடு கதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இதனால் வரைக்கும் என்ன அந்த சண்டியன் இல்லாத சந்தியில் நொண்டியனும் சண்டியன். அப்போ அதனால விட்டு இதனால் வரைக்கும் அப்போ இந்த நொண்டியர்களாக இருந்த ஒரு சில அரசியல்வாதிகள் தாங்கள் தான் சண்டியர்கள் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். தயவு செய்து அதெல்லாம் சொரி சொரி டாட் காம் தான் இனிமேல் இனி உண்மையான சண்டியர்கள் வந்திருக்கின்றார்கள். என்ற உண்மையான சண்டியர்கள் வேறு யாரும் இல்லை, மீனவ மக்கள். அப்போ அந்த மக்களுக்கு தான் இதண்டா உரிமை, அவர்கள் தான் இதை தீர்மானிக்கும். அப்போ அந்த தீர்மானத்தை அவர்களுக்கு எடுப்பதற்கான உரிமையை நாங்கள் பெற்று கொடுப்போம் என்பதை இந்த இடத்தில் உறுதியாக தெரிவித்து கொண்டு அந்த அந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அப்போ அதே போன்று நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய நாங்கள் எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய கொள்கை பிரகடனங்கள் உங்களுக்கு தருகின்றோம். அதில் நாங்கள் எங்களுடைய கடல் தொழில் துறையை நாங்கள் எப்படி கட்டியெழுப்புவது, அதற்கான நவீன தொழில்நுட்பங்களை எப்படி கண்டுபிடிப்பது, அது தொடர்ந்து நாங்கள் மீன்களை கடலுக்கு சென்று மீன்களை மாத்திரம்தான் பிடித்து கொண்டிருக்க வேண்டுமா, அல்லது வேறு தொழில்கள் இல்லையா, எங்களுக்கு வேறு தொழில் துறைகள் இதில் உருவாக்க முடியாதா? இன்றைக்கு அட்டை பண்ணை இருக்கின்றது, அட்டை பண்ணையும் கூட இன்றைக்கு அதில் பல்வேறு குரல் குல குர குரல்படிகள் இருப்பதாக எங்களுக்கு தெரிகின்றது. இருந்த போதிலும் கூட அவைகள் அந்த சரியான முறையில் நிவர்த்தி செய்வோமாக இருந்தால் இங்கு இருக்கின்ற அனைவருக்கும் அதில் பங்கு கொள்வதற்கான பங்காளிகளாக மாற்ற முடியும். அவ்வாறு மாற்றுகின்ற பொழுது இதை விட வேறு விதமான ஒரு மக்களை நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கும் கூட உங்களுக்கு தெரியும், இந்த அட்டைப்பனையில் தொழில் செய்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது உற்பத்தி செய்கின்றவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் அவர்களுக்கு நல்லதொரு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அது மாத்திரம் அட்டை குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதற்கான வாய்ப்புகள், அதற்கான முதலீடுகளை செய்வதற்கு நாங்கள் முதலீட்டாளர்களையும் அழைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு நாங்கள் இது நாள் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்திய ட்ரோலர் வருது, இந்திய பொட்டம் ட்ரோலிங் வந்து எங்களை நாச்சமாக்குகின்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்களும் அதே வேலையை செய்கிறோம். இங்கே எடுத்துக்கொண்டாலும் சரி தான், காலி மாத்திரை எடுத்துக்கொண்டாலும் சரி தான், எல்லா இடங்களும் நாங்கள் அங்கே பேச்சு கொண்டு இங்கேயும் அதே வேலையை செய்கின்ற போக்கும். அதனால் வந்து சட்டவிரோதமாக செயல்படுகின்ற சகலவிதமான நடவடிக்கைகளையும் நாங்கள் தடுத்து நிறுத்திவிட்டு எங்களுடைய வளங்கள் என்பது, எங்கள் கடற்கடியில் இருக்கின்ற வளங்கள் என்பது, அதாவது இதைவிட பல்வேறு விதமான வளங்கள் இருக்கின்றது. அந்த வளங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சரிவர பயன்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக மீனவர்களுடைய வாழ்க்கை மாத்திரமல்ல, இலங்கைக்கு கூடுதலான கூடுதலான அந்நிய செலவாணியை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வேறு எதுவுமில்லை இந்த கடல் தொழில்துறை. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட உலக நாடுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு ஒருவர் வந்து இருபது கிலோவுக்கும் இருபத்தைந்து கிலோவுக்கும் மீன் சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இலங்கையில் எடுத்துக்கொண்டால் இன்னமும் பதினாலு கிலோவுக்கும் பதினாறு கிலோவுக்கும் தான் சாப்பிடுகின்றவர்கள். அப்போ அந்த வகையில் எங்களுடைய புரோட்டீன் தேவையை மக்களுடைய என்ன புரத சக்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த வகையில் நாங்கள் இதெல்லாம் பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டும். முதலில் எங்களுடைய மக்களுக்கு மீன்களை பெற்றுக் கொடுப்பதற்கான, குறைந்த வீடுகளை மீன்களை பெற்றுக் கொடுப்பதற்கான அதற்கான வேலைகளை முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற போது எங்களுக்கு தெரியும் நாங்கள் முகம் கொடுக்கின்ற பெரிய சவால் ஒன்று இருக்கின்றது. இப்போ எடுத்துக்கொண்ட நாட்டை நாசமாக்கி வைத்திருக்கின்றார்கள். நாட்டில் காசு இல்லை, நிதி இல்லை. இருந்த போதிலும் கூட நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் முன்னர் போன்ற மற்ற அமைச்சர்கள் போன்று உண்மையிலே வீண் விரயம் செய்கின்றவர்கள் அல்ல. இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து போலீஸ்காரனும் வரல, வேறு யாரும் வரல, நாங்கள் தனியாக தான் அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்களுடைய அமைச்சர்கள் கேபினெட்டில் இருக்கின்ற இருபத்தி ரெண்டு அமைச்சர்கள் இருக்கின்றோம். யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்க இல்லை, யாருக்குமே சொகுசான வாகனங்கள் எடுக்க இல்லை. இதெல்லாம் வேறு எதுக்கும் இல்லை, நாங்கள் மக்களுக்காக தான் செய்கிறோம், வேறு எதுக்கும் இல்லை. இல்லாட்டி அது மாத்திரமல்ல, நாங்கள் சம்பளமும் எடுக்கிறது இல்லை, சரியா? அப்போ அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் என்பது மக்களுடைய அரசாங்கம், உங்களுடைய அரசாங்கம், மீனவர்களுடைய அரசாங்கம். அப்போ அதனால் இந்த அரசாங்கத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். பாதுகாத்து கொண்டு நிச்சயமாக நம் இடையே இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கும் நமது வாழ்க்கையை, நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, ஆனால் நம்மளோட பிள்ளைகளுடைய வாழ்க்கை இருக்கின்றது. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய எதிர்காலத்தை இதை விட நாங்கள் சதாகாலம் நாங்கள் இரவுக்கு போயிட்டு கடலில் மீனை பிடிச்சி கொண்டு வந்து அடுத்த நாள் வந்து அதை விற்று அதில் சம்பாரித்து இதே தான் ரோல் அல்ல. இதெல்லாத்தையும் விட வேறு விதமான உற்பத்திகள் இருக்கின்றது. இந்த கடல் வளம் என்பது நில வளத்தை விட மிகவும் கூடுதலான வளங்கள் இருக்கின்றன. அந்த வளங்கள் எல்லாம் நாங்கள் சரிவர பயன்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக நாளைக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் நிச்சயமாக வேறு ஒரு திசையை நோக்கிய இலங்கையாக, இலங்கையில் இருக்கின்ற மீனவர்களாக மாற்றி அமைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக இன்றைக்கு வெளிநாடுகள் பலரும் உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். பல டயஸ்போராக்கள் தாங்கள் சுயமாக வந்து வேலை செய்வதற்கு, ஆலோசனை வழங்குவதற்கும் அல்லது முதலீடு செய்வதற்கும் கூட தயார் நிலையில் இருக்கின்றார்கள். நாங்கள் அவர்கள் அனைவரையும் உள்வாங்கிக் கொண்டு, அனைவரையும் வரவழைத்து கொண்டு, அரவணைத்து கொண்டு நிச்சயமாக எங்களுடைய கடல் தொழில்துறையை கட்டி எழுப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதற்கு நாங்கள் விசேடமாக இங்கு இருக்கின்ற நம்முடைய மீனவர் சங்கங்களினுடைய ஆதரவை மிகவும் மனப்பூர்வமாக நாங்கள் வரவேற்கின்றோம். நாங்கள் தொடர்ந்து அவர்களோடு உரையாடுவதற்கு நாங்கள் தயார். அதே போன்று நூற்றுக்கு இருபது சதவீதத்துக்கும் அதிகமாக வாழ்கின்ற கடற்தொழில் மக்கள், கடற்தொழிலை நம்பி வாழ்கின்ற மக்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அதே போன்று நாடு தழுவிய ரீதியாக எடுத்து பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட பதிமூன்று பதினஞ்சு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் மீனவர்களாக அல்லது மீன்பிடித்துறையை நம்பி வாழ்கின்ற மக்களாக இருக்கின்றார்கள். அந்த மக்கள் அனைவரையும் ஒன்று தேர்த்தி கொண்டு நிச்சயமாக ஒரு புதிய யுகத்தை நோக்கி, புதிய மறுமலர்ச்சி யுகத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயார். அந்த நிலைக்கு நாங்கள் நாளைக்கு மக்களையும் தயார்படுத்துகின்ற செயற்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றோம். அதற்கு மீண்டும் இருக்கின்ற இருக்கின்ற மீனவர் சங்கங்களுக்கு ஜாதி, மத, இன, பிரதேச, குல, கட்சி பேதங்களை மறந்து நாங்கள் ஒரு தாய் மக்களாக ஒன்று சேருங்கள் என்று அழைப்பு விடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து இப்போ கஷ்டப்பட்டு சில பேர் வந்து ரெண்டு போட் எடுத்துருக்குறாங்க, சில பேர் மூன்று போட் வச்சுக்கிறாங்க. அனைத்து கடற்தொழிலாளிகளுக்கும் அந்த வேலை கிடைக்கக்கூடிய மாதிரி சார் நீங்கள் உதவி செய்யணும்.
ஒரு நாங்கள் சொல்லியிருந்தோம், அதாவது இப்பொழுது தயாரிக்கப்பட்டிருக்கின்ற பட்டியல் ஒன்று இருக்குதானே.
ஆ.
இப்போ அந்த பட்டியல் மாத்திரம் என்ன நடக்கும், அந்த பாருங்க அனுரோட ஆட்சி வந்து பட்டியலை மாற்றி போட்டாங்க, அதனால எங்களுக்கு கொடுக்க இல்லை வைக்கலைன்னு சொல்கிற கதை இருக்கும். அதனால நாங்கள் அதை மாற்ற இல்லை, கொடுக்குறது கொடுங்கப்பா, கொடுத்து முடிங்க, அடுத்து எங்கட அடுத்து எங்கட விளையாட்டு தானே. நாங்கள் அப்படி செய்ய போகிறது இல்லை. நாங்கள் யாரையும் மூஞ்ச பார்த்து அவர் சிரிக்கிறாரு, அவர் வெள்ளையாக இருக்காருன்னு பார்த்து நாங்கள் கொடுக்க போகிறதுன்னா இல்லை. யாருக்கு கொடுக்கணுமோ அது நாங்கள் கொடுப்போம். சரியா?
கூடுதலாக வந்து இப்போ
ஓ ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி இங்கே வலைகள் இருக்குது, லட்சக்கணக்கான வலைகள் இருக்குது, உண்மை. இது சம்பந்தமாக நாளைக்கு நாங்கள் இது சம்பந்தமாக மேலதிகமாகவும் அலசி ஆராய்ந்து பார்த்துட்டு அது சம்பந்தமான முடிவினையும் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இது நாள் வரைக்கும் வழங்கப்பட்ட அந்த கேனையவர்களுடைய சிபார்சின் பேரில் வழங்கப்பட்ட அனைத்தையும் தடு நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கணும். அதனால வேண்டி இனி புதிய நடைமுறை தான் இனிமேல் வரப்போகுது. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்ட பல்வேறு சுற்றறிக்கைகள் இருக்குது. அந்த சுற்றறிக்கைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கேன்சல் பண்ணி போட்டு அந்த சுற்றறிக்கையில் எதுவுமே செல்லுபடியாகாது. இது வந்து புதிய அரசாங்கம், புதிய மக்களுடைய ஆணை. ஏன்னா அவ இந்த இந்த மக்கள் ஆணைக்கு ஏற்பவே நாங்கள் செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகின்றோம். இங்கு இருக்கின்ற மீன்பிடித்துறையில் இருக்கின்ற நிறுவனங்களின் அதிகாரிகள் எந்த விதமான பக்கச்சார்பாக நடந்து கொள்ள வேண்டாம் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறோம். எதிர்காலத்தில் உங்களுடைய நேரடியாக சந்திப்போம். இதை விட கூடுதலாக நாங்கள் கதைப்போம்.
மற்ற தொழிலாளர் வந்து சொன்னால் இப்போ ஒரு பத்து விதமான ஆகலாம் அப்படி வச்சிருக்கோம்.
இப்போ நான் அதை வந்து நீங்கள் அதை பார்த்து கூடிய அளவு அவர்களுக்கு உதவி செய்ய.
ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் தோழர், இப்போ நான் இன்னமும் இந்த வேலைகளை ஆரம்பிக்கலாம். யாழ்ப்பாணத்தில் நான் தோழர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க தான் வந்தேன். சரியா? இன்னும் எங்கட வேலைகளை ஆரம்பிக்கலை. நான் வேலைகளை ஆரம்பிக்க போகிறது உங்களோட கதைச்சு தான். சரியா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரியா?
என்னும் ஒன்று தோழர்
யாருக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணுமோ அதுகளை நம்ம
என்னும் ஒன்று தோழர் என்னென்றால், நீங்கள் அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் பக்கசார்பு பக்கசார்புண்டு. நாங்கள் வந்து இந்த இடத்துல இது வந்து மக்களின் பிரதிநிதிகள் இட இருக்கிற இடம்.
ம்
இங்கே வந்து எந்த அரசியல்வாதிக்கும் இடமில்லை. என்னுடைய தலைமையின் கீழே நான் ரெண்டு மாதம்தான் இந்த தலைமையை இந்த பொறுப்படுத்திருக்கேன்.
ம் ம்
நான் நியமனத்தில் வந்திருக்கேன் ரெண்டு மாதம் மட்டும். அதாவது எலெக்ஷனுக்கு முதல் வந்திருந்தாலும் இங்கே எத்தனையோ கட்சிகள் வந்த பொழுது நான் யாருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை.
ம் ம்
இது வந்து மீனவ சமூகத்தின் பெட்டோஸ். இங்கே வந்து அதிகாரம் வந்து மீனவ சங்கத்துக்கு மட்டும்தான் ஒழிய அரசியல்வாதிக்கு எவருக்கும் இங்கே அதிகாரம் இல்லை என்று எல்லாரையும் கலைச்சி விட்டுறாங்க. அது முதல் அதை வெளியில் இருக்கிறவங்க சார் வந்து அதை சொல்கிறாங்க அப்படி இப்படி அண்டு. ஆனால் நான் ரெண்டு மணித்தியா ரெண்டு மாதத்துக்கு முதல் இங்கே வந்தபடியாக எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு வந்து யாரையும் ஆதரிக்கிறதுக்கு எனக்கு ஜனநாயக முறைப்படி எனக்கு உரிமை இருக்குது சார். ஆனால் வந்து இங்கே கட்சியை வந்து கட்சிக்கு இதை வந்து நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம், அதுக்கு அனுமதி கொடுக்கவும் மாட்டோம். அதை விட வெளியில இருந்து அவற்றியாக்கள் இவற்றியாக்கள் என்று உங்களுக்கு குறைகளை கூறிக்கொண்டு வர்றாங்க. அதை சுத்தமாக நீங்கள் அதை நம்புங்கோ.
இல்லை இல்லை ஒரு
நாங்கள் யார்கிட்டையும் வந்து ஒரு ரூபா பத்து காசு வேண்டாமல் தான் இந்த இடத்துல வேலை செய்கிறோம். தோழர், எங்களுக்கு வேதனையாக இருக்குது.
ஓ
வெளியில் இருக்கிறவற்றை கதையை உங்களுக்கு போடுறாங்க அப்படி இப்படி அவற்றியாக்கள்.
இல்லை ஒரு விஷயம் இல்லை இல்லை ஆ
நாங்கள் யாரும் உங்களுடைய அரசாங்கம் வந்தாலும் சேவை செய்வோம் தோழர், அடுத்த அரசாங்கம் வந்தாலும் தோழர் சேவை செய்வோம்.
ஒரு உண்மை ஒரு உண்மை இருக்கு.
சேவைக்காக வேண்டி தான் நாங்கள் வந்திருக்கோம்.
நான் ஒரு விஷயத்தை சொல்லவா? எங்ககிட்ட வந்து பலரும் பல கதைகள் சொல்கிறது இருக்கு. ஆனால் எங்களை வந்து ஒன்றும் மறந்துடாங்க, யாரோட பொறியிலையும் நாங்கள் விழமாட்டோம். எங்களுக்கென்று ஒரு பொறிமுறை இருக்குது. அப்போ அந்த பொறிமுறை தான் மீனவர் நலன் சார்ந்து. அப்போ அந்த பொறிமுறைக்கு எதிராக நாங்கள் எங்களை வந்து யாரும் விலைக்கு வாங்கவும் இயலாது, லஞ்சம் கொடுத்து வாங்கவும் இயலாது, அல்லது நிபந்தனை போட இயலாது.
நிபந்தனை போடவும் நிபந்தனை போடவும் இல்லை.
எதுக்கு நாங்கள் நாங்கள் வாரது மக்களுடைய பிரச்சனை, மீனவருடைய பிரச்சனையாக இருக்கின்ற போது அப்போ அந்த நேரத்தில் வந்து வேறு யாரும் வந்து விளையாட்டு விளையாட இயலாது. இது நாள் வரைக்கும் விளையாண்டதெல்லாம் போதும். நாம் நம்ம எங்களுக்கு தெரியும். அதை நான் சொன்ன முதல்ல எனக்கு தெரியும். அதனால தோல் தோல் பயப்படாதீங்க, உங்களோட நாங்கள் இருக்கோம்.
சரி,
நன்றி.
இது ரெண்டாயிரத்தி பதினாறு.
எனது பெயர் வந்து அந்தோணி பிள்ளை மரியதாஸ். யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவராக இருக்கின்றேன். இன்று எமது கட புதிதாக வந்த கடற்தொழில் அமைச்சரை எமது அலுவலகத்தில் நாங்கள் சந்தித்துள்ளோம். அவரை எமது கடற்தொழில் சமூகத்தின் சார்பாக, எங்கள் மக்கள் சார்பாகவும் நான் நன்றியுடன் வரவேற்கின்றோம். அதேவேளை பல கோரிக்கைகளை அவருக்கு முன்னால் வைத்துள்ளோம். அதாவது இந்திய இழுவைமடி படகு சம்பந்தமாகவும், இரண்டாவது எமது வாழ்வாதாரம் சம்பந்தமாகவும், மூன்றாவது இங்கே தங்கி தங்க தங்கி முன்னாள் அமைச்சர் அவர்களுடைய இங்கே கொண்டு வந்த வலைகள் கொடுக்கப்படாததும் அது சம்பந்தமாக அதை கூடிய விரைவில் விரைவில் அதை கொடுப்பதற்காகவும் அவரிடம் கேட்டுள்ளோம். அதேவேளை மீண்டும் எமது பகுதியில் ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் கடற்தொழில் அமைச்சரால் சிபார்சு பண்ணப்பட்ட கடல் வான்கள் புதிதாக அமைக்கும்படியும் அதை உடனடியாக செய்து தரும்படியும் கோரியுள்ளேன். அடுத்ததாக எமது ஓய் ஓய்வூதியம், எமது மக்களின் கடற்தொழில் மக்களின் ஓய்வூதியத்தை அதிகப்படுத்தி அதில் கூடுதலானவர்களை இணைத்து எமக்கு அதை செய்து தரும்படியும் நான் கேட்டுள்ளேன். பூரணமாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெரிய பெரிய வான்கள், பெரிய பெரிய இடங்களை அவர் வந்து எதிர்காலத்தில் வந்து எங்களுக்கு போட்டுகள் கட்டுவதற்கும் அதில் வந்து நாங்கள் தங்கி தொழில்களை செய்வதற்கும் எமதுக்கு பெரிய பெரிய அணைகளை கட்டித்தரும்படி, அதாவது அங்கரன் பாயிண்ட் மாதிரி அதை அதுகளை செய்து தரும்படியும் அவர்கிட்ட கேட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்னும் எங்களுடைய மக்கள் இந்த வெள்ள நிவாரணத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற வேளையிலும் நாளை நாளை இன்றைக்கோ தெரியாத புயல் அடிக்கும் என்று எமது மீனவர்கள் இன்றைய இன்றைக்கே எமது கடற்தொழில் திணைக்களங்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எமது மக்களை மீனுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும், அதே நேரத்தில் அந்த மக்கள் படும் துன்பத்துக்கு இந்த கடற்தொழில் அமைச்சரிடத்தை எமது வாழ்வாதாரக்கா வாழ்வாதாரத்துக்காக உதவியும் கேட்டு இன்று இந்த கொடு கலந்துரையாடலை அமைச்சர் முன் கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். அது அமைச்சரும் அதற்கு செவிசாய்த்து அதை கூடிய விரைவில் செய்து தருவதாக கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.